Taste Daily. Taste the Daily.
நெசவாளர்களுக்கு இந்த தொழில் வரியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது கலைஞர் ஒரு முறை சொல்லியிருந்தார், அவருடைய ஆட்சி சமயத்துல விவசாயிகளும் நெசவாளர்களும் திமுகவின் இரு கண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் அவர்.
ம் ம் ஆமா. ம்
இப்ப அந்த கண் வந்து குருடாயிடுச்சா?
ம்
விவசாயிகளுக்கும் சரி நெசவாளருக்கும் சரி கண்ணு குருடாகிடுச்சா
ம் ம்
சார் கொஞ்சம் வார்த்தையை
அப்படின்னு தான் இப்ப என்ன
சார்
கொஞ்சம் அளந்து
தோணுது.
இருங்க காமாட்சி நாயுடு சார், அவர் என்ன பேசணுங்கிறத நீங்க டிசைட் பண்ண முடியாதுல்ல.
பேசுங்க. அது என்ன குருடாயிடுச்சான்னு கேட்கிற வார்த்தை என்னங்க?
இருங்க இருங்க இருங்க
குருடாயிடுச்சான்னு கேட்கிற வார்த்தை தவறான வார்த்தைங்க.
ஏங்க மக்கள் இப்படிதாங்க
இருங்க.
என்னங்க சும்மா?
நினைக்கிறாங்க, கண்ணு குருடாகி விட்டதா மக்கள் இப்படிதான் நினைக்கிறாங்க.
ஆமா, அதெல்லாம் நீங்க கண்ணெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஒண்ணும் உங்க கண்ணு குருட வேண்டாம் சும்மா.
ஏங்க ஏங்க அப்படின்னா இருக்கிறப்ப ஏன் நெசவாளர்கள் அவங்களுடைய அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நெசுக்கும்படியா இருக்க கண் தெரியலன்னு கேட்கிறேன். ஒரு காலத்துல கலைஞர் வந்து விவசாயிகளுக்கும் நெசவாளர்களுக்கும் எங்க திமுக இரு கண்கள்னு சொன்ன திமுக கட்சியின் தலைவர், முன்னாள் தலைவர், மறைந்த தலைவர், இப்ப அதே திமுக ஆட்சியிலே நெசவாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் எந்த விதமான இதுவும் இல்லை.
ம்
அதனால கண் வந்து இதுவாகிப்படும் கேட்கறதுல எந்த தவறும் இல்லை.
ம்
அப்படியேப்பட்ட அந்த இதுல பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு நெசவாளர்கள் இவர் எரிமலை ஐயா சொன்ன மாதிரி அவங்க மிகவும் அவங்களுடைய சம்பளம்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் தான் வாங்குறாங்க, மாச கூலி தான் வாங்கிட்டு இருக்காங்க.
ம் வாரக்கூலி வாங்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு மாச கூலி வாங்குற அளவுக்கு வந்திருக்காங்க. ம்
அப்பேற்பட்ட அந்த சூழ்நிலையில இப்ப இந்த வரி, இந்த தொழில் வரி போடுறதுன்றது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. ரெண்டாவது, இவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் பேரிடர் காலத்துல எல்லோரும் மிகவும் பாதிக்கப்பட்டோம், அதுல இருந்தே இன்னும் மீண்டு வரல.
ம்
அந்த கோவிட் பேரிடர் காலத்துல மிகவும் பாதிக்கப்பட்டவங்க இவங்க தான், அதுல இருந்தே மீண்டு வரல. இப்ப திருப்பி கொஞ்சம் நெஞ்சம் இருக்கக்கூடிய அந்த அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையும் இப்ப வந்து அவங்க நம்பிக்கை இதுல ஒரு பெரிய கல்லை தூக்கி போட்ட மாதிரி ஆகிவிட்டது.
ம்
இதே சென்ற ஆட்சியில இப்ப தோழர் சொன்னார், அதி வீர ராமபாண்டியன் சொன்னார், ஜெயலலிதா அம்மையார் வந்து நெசவாளர்களுக்குன்னு பாத்தீங்கன்னா இலவச மின்சாரம் கொடுத்திருந்தாங்க, அவங்களுக்கு ஊக்கத்தொகை நீங்க சொன்ன பட்டு இதுக்கு ஊக்கத்தொகையெல்லாம் கொடுத்து இது பண்ணியிருந்தாங்க, பசுமை வீடுகள்லாம் கொடுத்து இது பண்ணியிருந்தாங்க.
ஊக்கத்தொகை. ம் ம்
அது மட்டும் இல்லாத விவசாய அந்த நெசவாளர்களுக்கோசரம் இன்சூரன்ஸ் இது பண்ணியிருந்தாங்க.
ம்
அந்த காப்பீட்டு தொகை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து எல்ஐசி அவங்க வந்து நூத்தி ஐம்பது ரூபாய், மத்திய அரசு வந்து நூத்தி ஐம்பது ரூபா, எல்ஐசி நூறு ரூபா, ஒரு ஒரு நெசவாளரும் நூத்தி முப்பது ரூபான்னு போட்டு அந்த நெசவாளர்களுடைய அந்த நூத்தி முப்பது ரூபா கான்ட்ரிபியூஷனை ஜெயலலிதா அந்த அந்த அரசு சமயத்தில் அது அரசே மேற்கொண்டு ஏறத்தாழ சுமார் எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்கொண்டு நெசவாளர்கள் இதனால் பய பயனடைந்தார்கள்.
ம்
அது ஒரு கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி இது பண்ணியிருந்தாங்க.
ம்
அப்படி இருந்த அரசு நெசவாளர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நீங்க சொல்ற மாதிரி அவங்க இருக்கக்கூடிய தறியை கொண்டு போய் கடையில போட்டு இது பண்ணக்கூடிய ஒரு அவல நிலைகளுக்கு ஆளாகி இருக்கிறது.
ம் ம் இல்ல, இப்போ அதிமுக பல திட்டங்களை செயல்படுத்தி ஒரு தொலைநோக்கு பார்வையோட செயல்பட்டுச்சுன்னு நீங்க சொல்றீங்க. திமுக அரசு அதை செய்யல அப்படின்னா அது அலட்சியமா இல்ல நிர்வாக சீர்கேடாது?
இது வந்து நான் எப்படி பார்க்கறேன்னா, இந்த திமுக ஆட்சி வந்து ஏழை எளிய தொழிலாளர்கள் அவங்க பக்கம் இல்லை, கார்பரேட் முதலாளிகள் பக்கம் தான் இருக்கிறாங்க.
ம் ம் அப்ப
அவங்களுக்கு அவங்களுக்கு வெஞ்சாமரம் வீசி அவங்களுக்கு கார்பரேட் முதலாளிகளுக்கு இவங்க வந்து ஆதரவாக தான் செயல்படுறாங்க.
நெசவாளர்கள் புறக்கணிக்கப்படுறது கார்பரேட்டுகளுக்காகன்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமாக தாங்க. இங்க ஆன்லைன் இப்ப இவங்களுடைய நீங்க பாத்தீங்கன்னாலே நெசவாளர்கள் இந்த தொழில் இது பாதிப்படைறது முக்கிய காரணம் ஆன்லைன் ட்ரேடிங்.
எப்படி அப்படி? ம்.
ஆன்லைன்ல இன்னைக்கு வர்த்தகங்கள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்குது.
சரிங்க.
இந்த ஆன்லைன் ட்ரேடிங் யார் நடத்துறாங்க?
ம்.
மிகப்பெரிய ஒரு கார்பரேட் இவங்க தான் நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதுல பல்வேறு இடைத்தரகர்கள்லாம் இருந்து செயல்பட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த இது இந்த அரசு, இந்த திமுக திராவிட மாடல் அரசு வந்து பெரிய பணக்கார முதலைகளுக்கும் கார்பரேட்டுகளுக்கும் தான் ஆதரவா இருக்காங்களே ஒழிய ஏழை எளிய மக்கள், பாமர மக்களுக்கு எந்த விதமான இதுவே காட்டுறது, கரிசனமே காட்டுறது கிடையாது.
ம். ம்.
இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிதர்சனம். இன்னொன்று பார்க்க போனா விவசாயிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த டிராக்டர் வாங்குறதுக்கு மானியம் கொடுத்திருந்தாங்க விவசாயிகள்.
ம்.
அந்த டிராக்டர் மானியம் இன்னைக்கு வந்து கடந்த இந்த ஆட்சி வந்து இந்த டிராக்டர் மானியம் நிந்தப்படுத்து. இன்னைக்கு இருக்கு விவசாயத்துல டிராக்டர் வாங்கினாலும் கடன் இது பண்ணவங்க அவன் வந்து கடன் கொடுத்த அந்த வங்கி, தனியார் வங்கியெல்லாம் வீட்டுக்கு வந்து அந்த விவசாயிகள் வந்து டிராக்டர் இது பண்ணிட்டு போறாங்க.
ம்.
அப்பேற்பட்ட அந்த சூழ்நிலை தான் இருக்கு.
ம்.
அதே போல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர் சொல்லியிருக்கிற மாதிரி இந்த நெசவாளருக்கு உண்டான மானியம் பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் தான் மானியத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. மிச்சம் தொண்ணூறு சதவீதம் மானியம் இந்த அரசு வாங்கியே கொடுக்கல.
அதையும் தொடர்ச்சியா எதிர்க்கட்சி தலைவர் வலியுறுத்திட்டு தான் வராரு. அப்படிங்கும்போது திமுக அரசு ஏன் இவ்வளவு ஒரு மௌனமா இருக்காங்க? நெசவாளர்கள் விஷயத்துல ஏன் இவ்வளவு ஒரு அக்கறை இல்லாம இருக்காங்க?
ஏங்க இந்த அரசு வந்து எதுலையுமே அக்கறை காட்டலங்க.
ம்.
நெசவாளர்கள் இப்ப கடைசியா நெசவாளர்களுக்கு கொண்டு வந்து வந்திருக்காங்க. ஆஹ் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க அவங்களுக்கு தெரியும் நம்ம எதிர்ப்பு இதுதான் கடைசி, அவங்களுடைய ஆட்சி இதுதான் கடைசின்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
இருக்கிற மட்டும் நம்ம என்னால என்ன பண்ண முடியும் பண்ணிட்டு எடுத்துட்டு போவோன்ற ஒரு நிலைப்பாடு தான். ஏங்க உச்ச நீதிமன்றம் இந்த ஆட்சி மேல ஒரு குட்டு வச்சிருந்தாங்க.
ம். ம்.
அந்த பாலியல் வன்கொடுமை வழக்குல அரசு மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு குழுவை நியமிச்சாங்க.
ம்.
இப்ப ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றம் இந்த கள்ளக்குறிச்சியில இந்த அரசு மீது மிகவும் ஒரு கடினமான ஒரு இதை அவங்களுடைய அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. அரசு எப்படி செயலற்று கிடக்குதுன்னு இந்த கள்ளக்குறிச்சி விவசாயத்துல அந்த சென்னை உயர்நீதிமன்றம் மிகவும் ஒரு இதுவாக விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
எல்லா தரப்புல இருந்து இந்த அரசு மீது ஒரு விமர்சனம்.
சார், நீங்க அந்த ஆர்டரை படிச்சு பார்த்தீங்களா?
நான் படிச்சு பார்த்தேன் சார்,
சிபிஐக்கு மாற்றுனது எதனால மாத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா சார், சார் ஆர்டர் காப்பியே இருக்கு சார்.
நான் படிச்சு பார்த்துட்டேன் சார்.
சும்மா இருங்க.
சார் படிச்சு பார்த்தேன்.
இல்ல இன்ஆக்ஷன் ஆஃப் this கவர்மெண்ட்னு சொல்றாரு ஒண்ணு.
ஆ ஆமா
அடுத்து the police action is very பிளைண்ட்னு சொல்றாங்க, குருட்டுத்தனமா இருந்ததுன்னு சொன்னாங்க.
சார், கிளீனா எல்லாம் போட்டிருக்காங்க சார்.
அதான்
அது எல்லாம் இருக்கு.
யார் மீது தவறு இருக்குன்னு கிளீனா போட்டிருக்குது அது வந்து.
இப்ப எத்தனை பேரால வேணும்னா இப்ப சொல்றோம், ஜட்ஜ்மெண்ட் எடுத்து சொல்றோம்.
ஸோ அப்படி இருக்கக்கூடியதுல எல்லா தரப்பு மக்களும் வந்து அதிருப்தியில இருக்காங்க. இப்ப நீங்க இது பாதி இது பாத்தீங்கன்னாக்கா இந்த அரசினுடைய செயல்பாடுகள் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த இந்த டேர்மோட அவங்களுடைய இது முடிய போகுது.
சார், இந்த டேமோட எங்க ஆட்சி முடிஞ்சு போச்சுன்னா இந்த டிபேட்ல பேசிக்கிட்டு இருக்க நீங்க எல்லாம் இந்த நாட்டை விட்டு போயிடுவீங்களா?
இருக்கிற மட்டும்
ம்.
இல்ல நான் போயிடுறேன்,
சார் அது சார்
சார், இது
நான் போயிடுறேன் சார்.
அது எப்படி சார்? இது என் நாடு சார், என்ன சார் இது
காமாட்சி, இது கருத்து சார்.
போயிடுறோம். இல்ல இல்ல போயிடும் போயிடும்னாக்க எங்க போவோம் நாங்க?
என்ன சார், நான் எப்படி போவேன்?
நாங்க இங்கதான் இருப்போம்.
இல்ல அவங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் ஆளுவோம், முப்பத்தி ஒண்ணுலயும் ஆளுவோம்.
இல்ல எதிர்கட்சியா கூட ஆக முடியாம போயிருவீங்க அப்படின்னு அர்த்தம்.
இருக்க சூழலை சொல்றாங்க. எல்லா விதமான மக்களும்
எங்க என்ன சொல்லுங்க இங்க பாருங்க,
இல்ல
அதிருப்தியில இருக்காங்க.
உங்க
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா,
இல்ல இல்ல
மக்கள் எங்கள் பக்கம், மக்களுக்காக நாங்க, எங்களுக்காக மக்கள்.
எப்படி மக்கள் உங்க பக்கம் இருப்பாங்க?
நீங்க சும்மா இருங்க.
இல்ல சார்
ஏற்கனவே சொத்து வரி உயர்த்திட்டீங்க, வீட்டு வரி, குப்பை வரி, எல்லாமே வரிக்கு மேல வரி போட்டுட்டு இருந்தா எப்படி மக்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்க?
அவன் அரசாங்கம் தான் வரி போடத்தான் அரசாங்கம், வரி கொடுக்கறதுக்கு இல்ல, வரி வாங்கத்தான் அரசு.
ம் வரேன்.
சார் இது இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க திமுகவினுடைய அந்த தேர்தல் அறிக்கை இருக்குது. அந்த தேர்தல் அறிக்கையில நூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து நூத்தி ஐம்பது வரைக்கும் வரிசையா சொல்லி இது பண்ணிருக்காங்க.
ம் ம்
இப்ப நண்பர் அதிமுக சேர்ந்து அதி வீரராம பாண்டியன் சொல்லிட்டு இருந்தார் ஒன்னு ஒண்ணு.
ம்
இது எந்த ஒரு இதான் செயல்படுத்திருக்காங்களா?
ம்
ஒண்ணு இப்ப ஃபர்ஸ்ட் முதல்ல கேட்கறது நூத்தி நாற்பத்தி மூணுல பட்டு நூல் முறுக்காலை அமைக்க மானியத்துடன் கூடிய கடனுதவி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நூத்தி நாற்பத்தி மூணு எங்க வாங்கி இருக்கிறாங்க?
ம் ம்
எங்க வாங்கி இருக்கிறாங்க? அதே போல கோஆப்டெக்ஸை பத்தி சார் சொன்னார், காமாட்சி நாயுடு சார்.
ம்
இந்த கோஆப்டெக்ஸ் ஆரம்பிச்சது ஏழை எளிய மக்கள் பயன்படணும், அவங்களுடைய கனவு.
ம்
இப்ப ஒரு ஏழை வந்து ஒரு பட்டு சேலை வாங்குறதா இருந்தா அவங்க வந்து ஒரு பெரிய கடையில போய் வாங்க முடியாது.
ம் ம்
அவங்க வந்து அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு கோஆப்டெக்ஸ். நான்லாம் சிறு வயசுல இருக்கிறப்ப எங்க அப்பாலாம் கோஆப்டெக்ஸ்லாம் தீபாவளிக்கெல்லாம் போயிட்டு அங்கதான் போய் எல்லாம் வாங்கி கொடுப்பார். அங்க வந்து பட்டு சேலை கொஞ்சம் கம்மியாக வெளி சந்தையில கிடைக்கிறத விட கோஆப்டெக்ஸ்ல கம்மியாக கிடைக்கும்.
ஓகே.
அப்பேற்பட்ட கோஆப்டெக்ஸ்ல இன்னைக்கு எங்கெங்க பட்டு சேலை இருக்குதுங்க?
ம்
கோஆப்டெக்ஸ்ல பட்டு சேலைகள் எவ்வளவு இது எவ்வளவு ரகங்கள் இருக்கிறது?
ம்
இப்ப ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி கோஆப்டெக்ஸுக்கு போயிருந்தது தீபாவளி சமயத்துல.
ம்
எங்க இது தெரிஞ்ச ஒருத்தருக்கு இது பண்ண எதுவுமே இல்லை, அங்க ஸ்டாக்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
இப்படி இருக்கிறது கோஆப்டெக்ஸ்ல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவங்க உண்மையிலேயே நெசவாளர்கள் மீது அக்கறை கொண்டிருந்ததுன்னா இந்த அரசு இந்த இலவச பள்ளி மாணவர்களுக்கான இலவச சீருடை, விலையில்லா சீருடை இந்த இது வாங்குறதுக்கு எவ்வளவு எங்கேருந்து வாங்கியிருக்கிறாங்க அந்த அந்த திட்டம் அது ஒண்ணு.
விலையில்லா சீர், ம்
அதே போல இலவச வேட்டி சேலை அந்த இதுவும் அப்படியே இதுவாக இருந்தது. ஸோ இதை இந்த இந்த மூலியம் இந்த திட்டங்கள் மூலியமா இன்டைரக்டா நெசவாளர்கள் பயனடைகிறாங்க.
பேசலாம். ஒரு
இறுதி கருத்து வந்து இந்த திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில
ம்
காஞ்சிபுரத்துல பட்டு பூங்கா அமைக்கப்படும் சொன்னாங்க.
ம் ம்
அது போல ஒரு பூங்கா அமைச்சிருந்தா, பட்டு பூங்கா அமைச்சிருந்தா இந்த பட்டு சேலைகளை அயல் நாடுகள்ல நிறைய பேர் இதுக்கு வந்து வாங்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
ஸோ அது போல ஒரு ஊக்கப்படுத்தி நெசவாளர்களை பூங்கா ஒன்று வந்தாலும் அந்த பூங்காக்கு அயல் நாடுகள்லாம் வருவாங்க, வந்து வாங்குவாங்க. அது போல இது பண்றதுக்கு முதல்ல அந்த வாக்குறுதியை கொடுத்த அனைத்து வாக்குறுதிகள் அவங்க சொல்லக்கூடிய நூத்தி முப்பத்தி அந்த தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்ட நூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஐம்பது வரை சொல்ல அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றணும். ரெண்டாவது ஊக்கத்தொகை, நீங்க அதிமுக ஆட்சியில அந்த பட்டுச்சேலைக்கு கொடுத்த அந்த ஊக்கத்தொகை அதை அதையும் நிறைவேற்றி நெசவாளர்கள் அடுத்து இந்த கஞ்சி தொட்டி திறக்க விடாதபடிக்கு பார்த்து கொண்டால் மிகவும் நன்றாக இருக்கும்.
சுருக்கமா சார். ம் நன்றி. நெசவாளர் விரோத போக்குல செயல்படுற திமுக அரசுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன பாடம் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம்.